நமச்சிவாய். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீர்பெற்ற புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த சிறப்புலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாயனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போகிறோம். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா, திரு ஆக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் பிறந்தார். இந்த திரு ஆக்கூர் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு ஊர் அப்படின்னா, முழுவதுமே வேதியர்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஊர். வேதியர்கள் அப்படின்னா யாருன்னா, வேதங்களை ஓதுகிறவர்கள் தான் வேதியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஊர்ல எப்பவுமே வேத மந்திரங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் கிடையாது, யார் சாப்பாடுன்னு கேட்டாலும் இந்த ஊர்ல யாரா இருந்தாலும் சாப்பாடு கொடுத்து உதவக்கூடிய ஒரு ஊராக இது இருந்தது. இங்கே வந்துட்டு போனோம் அப்படின்னா பசிச்சு போனவங்களுக்கு இந்த ஊரில் போனால் சாப்பாடு நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஊருடைய ஒரு பெருமையாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஊரில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே இறை வழிபாடு அப்படிங்கிறது போய்கிட்டே தான் இருக்கும். வேதியர்கள் அப்படின்னாலே வந்துட்டு இறை வழிபாடுல தான் முழு நேரமும் இருப்பாங்க. அப்படி அதுலேயும் சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான இறைப்பற்று காரணமாக இறைவனையே இறங்கி காட்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் பக்தி செலுத்தி இருக்காங்க. அப்படி பக்தி செலுத்தினவங்கள ஒருத்தர் தான் நம்மளுடைய சிறப்புலி நாயனார் அவர்களும். இந்த சிறப்புலி நாயனார் அவர்கள் ஒரு வேதியர் குலத்துல பிறந்தவங்க. வேதங்களெல்லாம் நல்லா ஓதக்கூடியவங்க தான். அது மட்டும் கிடையாது, நிறைய வேள்விகளும் செய்வார்கள். நல்வேள்விகள் அப்படின்னு சொல்லுவாங்களே, நல்ல விஷயங்களுக்காக செய்யக்கூடிய வேள்விகள், நிறைய வேள்விகள் செய்வார். அது மட்டும் கிடையாது, சிவபெருமானை நோக்கி செய்யக்கூடிய வேள்விகள் அதிகமாகவே செய்வார். அப்போ வேள்விகள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலே அதுக்குண்டான பலன்கள் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அது மட்டும் கிடையாது, அதோட சேர்ந்து திரு ஐந்தெழுத்தை இடையறாது சொல்லிக்கிட்டே இருப்பார். நல்லா நாள் முழுவதும் திரு ஐந்தெழுத்து சொல்றது, வேள்விகள் பண்றது, வேதங்கள் ஓதுறது, இதை தாண்டி சிவபெருமான் மீது இருக்க பற்றின் காரணமாக சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது. சிவனடியாரை பார்த்துட்டாரு அப்படின்னு சொன்னா அப்படியே கீழே விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சு தான் அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பழக்கம் இவருக்கு இருந்தது. சிவனடியாரை பார்த்த உடனே அப்படியே நெடுஞ்சான் கிடையாக விழுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே விழுந்து கும்பிட்டு அவர்களை காலை தொட்டு கும்பிட்டு எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு என்ன வேதம் ஏது வேணும் அதெல்லாம் செய்வார். அந்த அளவுக்கு சிவனடியார்களை வந்துட்டு சிவபெருமானே வந்ததாக நினைக்கக்கூடியவர் இவர்.
எல்லாருமே வந்து சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக அதில் கிடைக்கக்கூடிய பலனின் மூலமாக நிறைய பேர் வந்து நம்மளுடைய நாயன்மார்களில் ஒருவராக இருப்பதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இவரும் சிவ தொண்டு அப்படிங்கிறத சிவனடியார்களுக்கு செய்தார். ஏன்னா சிவனடியார்களை சிவபெருமானாகவே இவர் பார்த்தார் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி அதனால தான் வந்துட்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருந்தார். சிவனடியார்களை பார்த்த உடனே விழுந்து கும்பிட்டதும் சிவபெருமானையே நேரில் வந்திருக்கார் அப்படின்னு நினைச்சதுனால தான் அவர் விழுந்தும் கும்பிட்டார். அது மட்டும் கிடையாது, திருவமுது படைத்தல். திருவமுது படைத்தல்னா என்னது? சாப்பாடு போடுறது. சிவனடியார்களுக்கு இவருடைய இல்லத்துல வந்துட்டு ஒரு நாள் முழுவதும் சாப்பாடு அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சிவனடியார்கள் எந்நேரத்துக்கு வந்தாலும் இவருடைய வீட்டில் வந்து திருவமுது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரே என்ன சொல்லியிருக்கார்? புகழ் வள்ளல் அப்படின்னு சொல்லியிருக்கார். புகழ் வள்ளல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வள்ளல்னாலே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். வள்ளல்னா என்னது? எல்லாம் யாருன்னா என்ன கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லாம கொடுக்கறது தான் வள்ளல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுலேயே வந்துட்டு புகழ் வள்ளல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பெரிய வள்ளல் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். எதுக்காக இவர் வள்ளலா இருந்தாரு, யாருக்கு வள்ளலா இருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிவனடியார்களுக்கு. சிவனடியார் இவரை தேடி வந்துட்டாங்கன்னா அவரை வந்து கும்பிட்டு அவங்களுக்கு திருவமுது செய்வித்து முடித்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக இவர் இருந்தார். அதனாலதான் இவருக்கு வந்து புகழ் வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடைமொழியை சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்றாங்க. இவ்வளவு சிவதொண்டும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு சிவபெருமான் வந்து அருளாம போயிடுவாரா? போக மாட்டார் இல்லையா? அதனால வந்துட்டு இவருடைய வாழ்நாள் முழுவதும் இவர் செய்த இந்த தொண்டுகளின் காரணமாக என்னென்ன தொண்டுகள் செஞ்சார்? வேதங்கள் ஓதிட்டு இருந்தாரு, அது மாதிரி வேள்விகள் வளர்த்தாரு, சிவபெருமானை குறித்து வேள்விகள் வளர்த்தாரு. அதுக்கப்புறமா ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதிக்கிட்டே இருந்தாரு. இதெல்லாம் விட பெரிய ஒரு சிவ தொண்டாக சிவனடியார்களுக்கு திருவமுது படைத்தலும் சிவனடியார்களுக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த சிவ தொண்டையும் செய்துகிட்டு இருந்தார். இந்த 4 விஷயமும் தான் இவருடைய வாழ்நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இவருக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்து அவர் வந்து தன்னோட வந்து இருக்கிறபடிக்கு அவரை ஆட்கொண்டார். அவருடைய கடைசி காலத்திலே சிவபெருமான் வந்து இவரை ஆட்கொண்டார் என்பது இவருடைய வரலாறாக இருக்கிறது. அதாவது இந்த தொண்டுகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தார் இல்லையா, அதனாலதான் வந்துட்டு இவருடைய பக்திக்கு மெச்சி சிவபெருமானே இறங்கி வந்திருக்கார். அப்படின்னா நம்ம வந்து இவர் 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருப்பது பெரிய விஷயம் கிடையாது. சிவபெருமானே இறங்கி வந்துட்டார், அதுக்கப்புறம் நம்ம வந்து வழிபாடு பண்றது பெரிய விஷயம் இல்லையா? அதை விட பெரிய விஷயம் இல்லை இல்லை, அதனால சொன்னேன். அதாவது அதனாலதான் வந்துட்டு இவரை வந்து நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். சிவபெருமானுக்கு வலதுபுறத்தில் எப்போதும் இவர் இடம்பெற்றிருக்கிறார். இதுதான் சிறப்புலி நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.